சகோதரிகளே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். இந்த நாட்களில் அநேக பேர் அநேக காரியத்தை குறித்து எதிர்பார்ப்பதுண்டு. அது நல்லதாக தான் இருக்கிறது. ஏனென்றால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க எதிர்பார்க்கிற காரியத்தை அவர் முடிக்கிற தேவனாக இருக்கிறார். ஏனென்றால் இந்த நாட்களில் அநேக மனிதர்கள் அநேக காரியத்தை கேட்பது உண்டு. சில காரியங்கள் பெற்றுக்கொள்ள முடியாததா இருக்கும். இது பெற்றுக்கொள்ள முடியல, இது நடக்கல, இந்த காரியம் ரொம்ப தொலைவா இருக்குதுன்னு நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், உங்க இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிறவர், உங்க இருதயத்தில் இருக்கிற காரியங்களை அவர் ஆராய்ந்து பார்க்கிறவர். அவர் சொல்கிறார், உங்களுடைய இருதயம் கலங்காது இருப்பதாக. உங்க இருதயங்கள் கலங்கி போயிருக்கலாம், அநேக காரியத்தை குறித்து கலங்கி போயிருக்கலாம், சில காரியம் நடக்காத காரியத்தை குறித்து கலங்கி இருக்கலாம், சில காரியம் ஏண்டா அந்த காரியம் நடந்தது என்று ஒரு கலக்கம் இருக்கலாம். சில பேருக்கு வேதினால இந்த வேதி எதுவும் சுகமாக மாட்டுது, இவ்வளவு வேதனைப்படுகிறேனே என்று ஒரு கலக்கம் இருக்கலாம், மன வேதனை இருக்கலாம். ஆனால் அந்த ஆண்டவர் சொல்கிறார், உங்க இருதயம் கலங்காது இருப்பதாக. உங்க இருதயம் கலங்கி போயிருக்கலாம். பாத்தீங்கன்னா 38 வருஷமாக ஒரு மனுஷன் வேதிப்பட்டு இருந்தான். அந்த மனிதனை விசாரிப்பார் யாருமே இல்லை, யாரும் அவரை கண்டு கொள்வதில்லை. ஆனால் இயேசு அந்த மனிதனை ஆண்டவர் பார்த்தார். பெதஸ்தா என்ற ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தின் அருகில அநேக நாட்கள் வந்து அமர்ந்து எப்படியாவது சுகத்தை பெற வேண்டும், எப்படியாவது நன்மை பெற வேண்டும் அப்படி என்று அந்த மனிதன் நினைத்தான். ஏனென்றால் அந்த பெதஸ்தா குளம் என்று அந்த பெரிய குளத்தை தேவதூதர் வந்து கலக்குவார்கள். தேவதூதர் வந்து கலக்கும் போது எப்படியாப்பட்ட வியாதி உள்ள மனிதனா இருந்தாலும் அதில் போய் இறங்கும் போது, முதல்ல போய் இறங்கும் போது அந்த மனிதன் சுகமாயிடுவான். இப்படியாக அநேக பேர் சுகமாகி போய் கொண்டிருக்கிறார். ஆனா இந்த மனிதன் போகிறதுக்கு முன்னாடி வேறொருவன் இறங்கி விடுவான். ஆனா வேதனை இப்படியாக நாட்கள் கடந்து கடந்து போயிடுச்சு. ஆனாலும் அந்த வேதனையிலிருந்து அவனால் விடுபட முடியல. இந்த 38 வருஷமா அவன் ரொம்ப மன வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறான். ஆனாலும் அந்த மனிதன் எப்படியாக நான் சுகத்தை பெற வேண்டும், எப்படியாவது ஒரு நன்மை பெற வேண்டும் நினைத்துக் கொண்டிருந்தான். ஆனால் அந்த நன்மை பெற முடியாததா இருக்குது. அப்படியாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த மனிதனை பார்க்கும்போது, இவன் ரொம்ப நாளா வேதி உள்ளவனா இருக்கிறான், ரொம்ப நாள் மன வேதனை உள்ளவனா இருக்கிறான் கண்டு அந்த மனிதன் மேல் மனதுருகி, நீ சுகமாக விரும்புகிறாயா என்று கேட்கும்போது அவன் சொல்லுகிறான், என்னை கொண்டு போய் விடுறது கூட ஆள் இல்லை, என்னை விசாரிப்பது ஆள் இல்லை, என்னுடைய காரியத்தை விசாரிக்கிறது யாருமே இல்லை. இன்றைக்கு பணம் இருந்தால் விசாரிப்பார்கள், நல்ல நிலைமையில இருந்தால் விசாரிப்பார்கள். ஆனா நொந்து போயிட்டீங்கன்னா உன்னை விசாரிப்பார் யாருமே இல்லை. உன்னை விசாரிப்பார் யாரும் இல்லை. உன்னை கண்டுக்கொள்ள, உன்னை பத்தி பேசினா கூட அந்த கதையை விடுங்கன்றுவாங்க. ஆனால் இயேசு அந்த 38 வருஷமாக பெதஸ்தா குளத்தின் அருகிலே வேதனைப்பட்டு இருந்த மனிதனை நோக்கி பார்த்தார். நோக்கி பார்த்து, நீ சுகமாக விரும்புகிறாயான்னு கேட்டு உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடன்னு சொன்னார். உடனடியாக நடந்தான். அப்படியாக அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, எவ்வளவு நாள் வேதனைப்பட்டு கொண்டிருப்பாய்? உன் வேதனைக்கு ஒரு முடிவு இல்லாத இருக்கலாம். உன் துக்கத்துக்கு ஒரு முடிவு இல்லாம இருக்கலாம். உன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு இல்லாத இருக்கலாம். ஆனா இயேசு உனக்கு நன்மை செய்ய அவர் காத்து கொண்டிருக்கிறார். உன்னை விசாரிக்கிறவராக இருக்கிறார். உன் இருதயத்தை கலங்காத இருப்பதாக சொன்னவர் உன் இருதயத்தை அவர் விசாரிக்கிறவரா இருக்கிறார். உன் இருதயத்தில் இருக்கிற காரியத்தை அவர் நோக்கி பார்க்கிறவரா இருக்கிறார். உன் கண்கள் கலங்கலாம், உன் இருதயம் கலங்கலாம், உன் துக்கங்கள் நாளுக்கு நாள் அதிகரிக்கலாம். ஆனா இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. இயேசு நன்மை செய்வார். இயேசு அற்புதம் செய்வார். இயேசு அதிசயத்தை செய்வார். அவர் இன்றைக்கு செய்கிறார். அந்த இயேசுவை நம்புங்க, அவர் ஏற்றுக்கொள்ளுங்க, பெரிய காரியத்தை செய்வார். மாறா இயேசு நாள் ஜெபம் கேட்கிற நல்ல தகப்பனே.